இன்றைய செய்திகளை உரக்கச் சொல்வோம்.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ஷிபான் நூர் குளோபல் அகாடமி பள்ளியின் விளையாட்டு விழா. ராமநாதபுரம் ஷிபான் நூர் குளோபல் அகாடமி பள்ளி ஒன்பதாம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. ஷிபான் மருத்துவமனை தலைவரும் ஷிபான் நூர் குளோபல் அகாடமி பள்ளி தாளாளருமான மருத்துவர் மன்சூர் தலைமை வகித்தார். போட்டிகளில் வென்ற மாணவ மாணவியருக்கு மருத்துவர் சையது இப்ராஹிம், Sethupathi அரசு கலைக்கல்லூரி வணிகவியல் துறை தலைவர் முத்தழகு பரிசுகளை வழங்கினார்.
Second prize goes to Rahul Rayan from Red House.
வணக்கம்.
Third prize goes to Muhammad Shihad from Blue House. First prize goes to Kashifa from Green House. Second prize goes to Sivavadani from Green House. Third prize goes to Rasmia Bavin from Red House.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.